வணக்கம் மக்களே, welcome to Yash ஆடியோஸுங்க, சின்னழகன்பட்டி. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5.1 Dolby DTS support பண்ணக்கூடிய ஆம்பிள்ஃபயருங்க இது. தயவு செய்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத முழுமையாக பார்த்துட்டு அதில் நம்ம என்ன பண்ணுறோம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத டீட்டெயில்டாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கிடைச்சோன்னா தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க. அதில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இந்த ஆம்பிள்ஃபயரோட ரேட்டு எல்லாமே நான் சொல்கிறேன். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 23,000 ஆம்பிள்ஃபயரு, 1 இயர் கேரண்டியோட. இதில் IMRANICS 120A தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உள்ள பவர் ஆம்பிள்ஃபயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேனலுக்கு வந்து 100 வாட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கரு சப்வூஃபர் 12 இன்ச்சு JBL Pioneer எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆடியோ கிளாரிட்டி வேறு மாதிரி இருக்கும், ரிசல்ட் தரமாக இருக்குது. இதோட ஆடியோ டெஸ்டிங்கும் கஸ்டமருக்கு போட்டு காமிச்சேன், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அம்மிங் இஷ்யூ நம்ம கம்பல்சரி இதில் ஃபுல்லாகவே அரெஸ்ட் பண்ணி நீட்டாக கொடுத்துருக்கோம். ஏன்னா கஸ்டமருமே போட்டு காமிச்சேன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே உங்களுக்கு ரிவ்யூ கொடுப்பாரு. முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேனியிலேருந்து பால் பாண்டி கொடுத்துருக்காரு. ஆம்பிள்ஃபயர் வந்து படு ஹையண்டாக நீட்டாக வயரிங் பக்காவாக ரெடி பண்ணி கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே டோட்டலாக பார்த்திங்கன்னா பெரிய வீடியோவில் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரையும் நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்மள்ட்ட கஸ்டமர்கிட்ட நான் கொடுத்துட்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம தேனியிலேருந்து வந்திருக்காரு நம்ம அண்ணன் தான் பால் பாண்டி. ஆர்டர் கொடுத்து இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து சேல்ஸ் பண்ணுறோம், அவர் கொடுத்து விட்றோம். சரிங்களா? இப்போ இந்த ஆம்பிள்ஃபயர் டெஸ்டிங் எப்படி பிரதர் இருந்துச்சு உங்களுக்கு?
சூப்பராக இருக்குது பிரதர், அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்கா?
அது நான் நினச்ச விட அதிகமாக இருக்குது.
நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கா? அதிகமாகவே இருக்கா? நீங்கள் வீட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வெளியே ஓகே ப்ரோ.
அதே மாதிரி உங்களுக்கு அம்மிங் இஷ்யூ ஏதாவது இருக்கா? உங்கள் முன்னாடி தானே போட்டு காமிச்சேன்.
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ,
ஏதாவது நாய்ஸ் இருக்கா? மீட் பண்ணி காமிச்சிட்டேன், எல்லாமே பண்ணி காமிச்சிட்டேன். உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர், இந்த பவர் சப்ளை ஏதாவது உங்களுக்கு ஹீட் இருந்ததா?
இல்லை, நோ ப்ரோ.
நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? நல்லா இருந்தது இல்லை?
ஓகே ப்ரோ, நல்லா இருந்தது ப்ரோ.
ஓகே ஓகே. அவங்கள்ட்ட ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அதே ஆம்பிள் பாரு நல்லாயிருக்கு. அதே மாதிரி அண்ணன்கிட்ட வந்து வெயிட் பண்ணி வாங்கணும். நான் ஆர்டர் கொடுத்து 2.5 மாதம் ஆச்சு. ஓயாமல் ஃபோன் போட்டு லட்சம் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணி வாங்கணும்.
ஓகே பிரதர், ரொம்ப நன்றிங்க. Okay okay okay.
Wait பண்ணால் அண்ணன் தரமாக பண்ணி கொடுப்பார்.
ஏன்னா வெயிட்டிங் வந்து கம்பல்சரி இருக்கணுங்க. ஏன்னா பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். பொறுமை இல்லைன்னா கம்பல்சரி என்னால் ஃபாலோ பண்ண முடியாது. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஆம்பிள்ஃபயர் இந்த மாதிரி உங்களுக்கு பக்காவாக நான் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். அப்படியே
நீட்டாக பக்காவாக பேக் பண்ணி கஸ்டமருக்கு இந்த பின் டைப்பு எல்லாமே டோட்டலாக கேபிள், மெயின் ஸ்கேடு, ரிமோட்டு எல்லாமே டோட்டலாக பேக் பண்ணி கஸ்டமருக்கு இன்றைக்கி நம்ம இதை கொடுத்து விட்றோம். நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
அண்ணன் கிளம்பிட்டாரு. ஓகேங்களா? பாய் பிரதர், பார்த்து சுதானா போயிட்டு கால் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள்.
Bye bro, bye. Ah okay bro.
சரிங்களா? ஓகேங்க, பாய்ங்க.
சரிண்ணே, பார்த்துக்க.
ஆ ஓகேண்ணா.
ஆ சரிக்கா, போய்ட்டு.